கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்றன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். இலவசம், இலவசம், இலவசம். முழு ஆரோக்கியத்தோடு அனைத்து செல்வங்களையும் பெற்று ஆனந்தமாக வாழ விரும்புவோர்க்கு இவை அனைத்துமே இங்கே இலவசமாக கிடைக்கும் ஓர் அற்புத வாய்ப்பு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் முதலில் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த டைட்டில் பாக்ஸில் உள்ள வீடியோவை முழுசா பார்க்க வேண்டும். மூன்றாவது, உங்கள் வாட்ஸ்அப் எண் மூலம் உங்கள் பெயர் முகவரியை என் வாட்ஸ்அப் நம்பர் 9566475322 என்ற எண்ணிற்கு மெசேஜ் செய்ய வேண்டும். நான்காவது, நம் யூடியூப் சேனலில் உள்ள ஷார்ட்ஸ் அல்லாத வீடியோக்களை தினமும் பார்க்க வேண்டும். இதன் மூலம் எனக்கு யூடியூப் சேனல் நடத்துவதிலிருந்து வரும் வருமானத்தில் சீனியாரிட்டி அடிப்படையில் உங்கள் பெயரில் Rightway Health நிறுவனத்தில் ஓர் ஐடி போட்டு அல்கா குளோ ஒன்று வாங்கி கொடுத்து Rightway பிஸ்னஸ் வாய்ப்பை செய்ய ஆன்லைன் மூலம் பயிற்சி அளிக்கப்படும். Thank you for வாட்சிங்.